ஹலோ மக்களே, நாங்கள் தண்ணிக்காக எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தண்ணி வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் லிட்டருன்னு சொல்லுவாங்க. எங்கள் தொட்டி வந்து பத்தாயிரம் லிட்ரு தான். கட்டும் போது இன்னும் ரெண்டு வரி வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா கட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஆகுது. ஆறு வருஷம் எங்களோட வாழ்க்கை இப்படி தான் போயிட்டுருக்கு. தண்ணி வாங்கிட்டு தான் இருக்கோம். தண்ணி வா பத்தாயிரம் லிட்டருன்னு சொன்னோன்னா மீதி ரெண்டாயிரம் லிட்ரு பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு விடுவோம். எங்கள் வீட்டில் எல்லா செடியும் பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு விதை போட்டு எந்த அளவுக்கு உற்பத்தி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன். மாதத்துல ஒரு நாள் வாங்குறோமா, அந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி போகும். தலை இந்த இது ஃபுல்லாகவே வந்து தண்ணி பாஞ்சிடும் பார்த்துக்கோங்க. அப்புறம் எங்கள் வாத்துக்கும் வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். தண்ணி நிறையா வந்துச்சுன்னா அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா விளையாடுறது அப்படி இப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மண் புழுவெலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பிடிப்பாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அது இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா மேலே மட்டும் அந்த கத்திரிப்பு கலர் இருக்கும் இல்லையா, அந்த கிழங்கு உள்ளே வெள்ளையாக தான் இருக்கும். அப்புறம் இது வந்து கருணைக்கிழங்கு. அப்புறம் இதுதான் பார்த்திங்கன்னா கொடி முல்லைன்னு சொல்கிறது. இப்போ தான் பூ வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. வாசமும் நல்லா சூப்பராக இருக்கும். முல்லைப்பூனா வாசமாக தானே இருக்கும். அடுத்து இன்னொரு கிழங்கு பார்த்திங்கன்னா இதுவும் வெத்தலை வள்ளி கிழங்கு தான். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் தான் இருக்கும். இது இப்போ தான் நான் வந்து விதை வந்து ஒரு ஒரு கிழங்கு வந்து அம் நூறுரூவான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.